திமுக எந்த ஆண்டு எந்த மாதம் எங்கே தொடங்கப்பட்டது?
1947.
திமுக துவங்கப்பட்ட ஆண்டு குறித்த கேள்விக்கு பதில் தெரியாமல் திருதிருவென அக்கட்சியின் IT wing நிர்வாகிகள் முழித்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை இந்த பதிவில் பார்க்கலாம்.
பதில் தெரியுங்கிறவங்க கையை உயர்த்துனீங்கன்னா மைக் கொடுப்பாங்க. உங்க பேர், எந்த பகுதியில இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க பேச ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாமா? ரைட். திமுக எந்த ஆண்டு எந்த மாதம் எங்கே தொடங்கப்பட்டது?
என்னுடைய பேர் பிரகாஷ் மாதேஸ்வரன். பழைய பேரூராட்சி, பாகம் எண் 115. 1947 அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க. 1947 அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க. 1947 அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க.
1947ல. Very good.
Robinson பூங்காவில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ராபின்சன் பூங்காவில் 1947. வேற ஏதாவது பதில் தெரியுங்கிறவங்க கையை உயர்த்துனீங்கன்னா மைக் கொடுப்பாங்க. உங்க பேர், எந்த பகுதியில இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க பேச ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாமா? ரைட். திமுக எந்த ஆண்டு எந்த மாதம் எங்கே தொடங்கப்பட்டது?
என்னுடைய பேர் பிரகாஷ் மாதேஸ்வரன். பழைய பேரூராட்சி, பாகம் எண் 115. 1947 அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க. 1947 அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க. 1947 அண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க.
1947ல. Very good.
Robinson பூங்காவில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ராபின்சன் பூங்காவில் 1947. வேற ஏதாவது?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.